நம்மளது வரலாற்று சிறப்புமிக்க முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டில் முதல் காளையாக தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு இளைஞர் பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் பி ஆர் கார்த்திக் மாடு ஜி ஆர் வேலுப்பா.
மாடு முதல் மாடை உள்ள கொண்டு வாங்க, மாட்டை உள்ள கொண்டு வாங்க. முதல் மாடு அவுக்குறாங்க.
காட்டு வீடு மட்டையன் குஞ்சு மகன் வெள்ளச்சாமி வீட்டுக்கு வந்த மாடுப்பா. புடிச்சுப்பார். காட்டு வீடு மட்டையன் குஞ்சு மகன் வெள்ளச்சாமி வீட்டுக்கு வந்த மாடு தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்தி வேலு மாடு. புடிச்சுப்பார், புடிச்சுப்பார். தம்பி கொம்பை பிடிக்க கூடாது, காலை கட்டி போடக்கூடாது, வாழை பிடிக்க கூடாது. தம்பி அப்படியே விழா கமிட்டி அப்படியே வெளில போங்க. மாட்டுக்கார அப்படியே வெளில போங்க தம்பி, தயவு செய்து வெளில போங்க. விழா கமிட்டிக்கு ஒத்துழைப்பு கொடுங்க, தயவு செய்து வெளில போருங்க. மாட்டு வீரரை தவிர மத்த யாருமே தொடக்கூடாது. புடிச்சுப்பார்.
அவருங்க மாட்டை அவருங்க.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை நிறுவன தலைவர் டாக்டர் ஜி ஆர் கார்த்திக் மாடு. புடிச்சுப்பார். ஜி ஆர் வேலு வருது, ஜி ஆர் வேலு வருது. புடிச்சுப்பார். ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அருமையான மாடு. டை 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 சூப்பர் மாடியா. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. தம்பி வாழை பிடிக்காத தம்பி, மாட்டுக்கார வாழை பிடிக்காத தம்பி, தம்பி வாழை பிடிக்காத தம்பி. ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆள் புடி தம்பி. அடடா அருமையான மாடியா. முதல் மாடே முள்ளிப்பட்டி ஜல்லிக்கட்டு களை கட்டுதியா. முதல் மாடே அருமையான மாடியா. சூப்பர் மாடியா, சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர். அச்சா தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? தம்பி மாடு பிடிக்கிறீங்களா இல்லையா தம்பி? ஆள் இருக்கா இல்லையா? முதல் மாடு பிடிக்க ஆள் இருக்கா இல்லையா? சூப்பர் மாடு. மாடு வெற்றி பெற்றதுப்பா, மாடு வெற்றி பெற்றது. வர்ற மாடு திருச்சி லால்குடி முல்லை கோவிந்தன் மாடு. கரையாம்பட்டி பழனி ஆண்டி சர்வா அந்த மாடுப்பா. கரையாம்பட்டி பழனி ஆண்டி சர்வா அந்த மாடு. திரு
அந்த பையனுக்கு என்னாச்சுன்னு பாருங்கப்பா.
வர.